February 13. நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனால் ஒருபோதும் புறக்கணிக்கப்படவில்லை. இன்றைய வேத வாசிப்பு எண்ணாகமம் 6:22 முதல் 27 வரை. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூறக்கடவர்கள். அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். முக்கிய வசனம்: கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி. எண்ணாகமம் 6:25. சில நேரங்களில் நான் ஏதோ கண்ணுக்கே தெரியாதவள் போல உணர்கிறேன் என விமலா தன் தோழியிடம் பேசும்போது இந்த வார்த்தைகள் காற்றில் ஊசலாடின. விமலாவை அவள் சிறு குழந்தைகளுடன் கைவிட்டு அவளது கணவன் வேறொருத்தியோடு சென்று விட்டான். அவள், நான் அவருக்கு என் வாழ்விலேயே சிறந்த ஆண்டுகளை கொடுத்தேன். இப்போது யாரேனும் என்னை பார்த்து கொள்வார்கள் என்றோ என்னை அறிவதற்கு நேரம் ஒதுக்குவார்களோ என்று எனக்கு தெரியவில்லை என்றாள். அவளுடைய தோழி பதிலளித்தாள், நான் மிகவும் வருந்துகிறேன். எனக்கு 6 வயதாக இருந்தபோது என் அப்பாவும் போய்விட்டார். அது எங்களுக்கு, குறிப்பாக என் அம்மாவுக்கு மிக கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு இரவில் என் அம்மா என்னை தூங்க வைத்தபோது, தேவன் தன் கண்களை மூடுவதே இல்லை என என் வாழ்க்கையில் நான் மறக்கவே இயலாத ஒன்றைச் சொன்னார்கள். நான் வளர்ந்த பிறகு தேவன் என்னை நேசிப்பதையும் அவர் எப்போதும் நான் தூங்கும்போதும் கூட காவலாய் இருப்பதையும் தன் அம்மா தனக்கு கற்பிக்க முயன்றதை தன் தோழியுடன் விளக்கினாள். சீனாய் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த ஒரு சவாலான நேரத்தில் தமது ஜனங்களுடன் பகிர்ந்து கொள்ள மோசேக்கு தேவன் அருளிய வார்த்தைகளை வேதாகமம் முன்வைக்கிறது.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே அது. இந்த ஆசீர்வாதமானது ஜனங்கள் மீது ஆசாரியர்களால் மொழியப்பட வேண்டும். யாராவது நம்மை பார்க்கிறார்களா அல்லது உண்மையிலேயே புரிந்து கொள்ளுகிறார்களா என்று நாம் ஏங்குகிற நிலைமையான வாழ்க்கையின் வனாந்தரங்களில் கூட தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவனின் தயவான அவரது பிரகாசிக்கும் முகமும் மாறிடாத அவருடைய அன்பும் அவரை நேசிப்பவர்களை நோக்கி திரும்புகிறது. நம்முடைய வலியின் நிமித்தம் அவரை நம்மால் உணர முடியாவிட்டாலும் கூட தேவனுக்கு மறைவானவர்கள் என்று யாரும் இல்லை. தேவன் உங்களை உண்மையிலேயே பார்க்கிறார் என்பதை அறிவது உங்களுக்கு எப்படி ஆறுதல் அளிக்கிறது? அந்த ஆறுதலை இன்று யாருடன் பகிர்ந்து கொள்ள முடியும்? தகப்பனே, என்னை பார்த்து கொண்டிருப்பதற்காய், என்னை அறிந்து வைத்திருப்பதற்காய், என்னை நேசிப்பதற்காய் உமக்கு நன்றி. என் முகத்தை எப்போதும் உம்மிடம் திருப்ப எனக்கு உதவும். ஆமென். எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்துட்டு, காவலாய் இருப்பதையும் அவள்ங்கிறது என் அம்மா எனக்கு கற்பிக்க முயன்றதை விளக்கினார்கள்.